நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் நிகழும் சார்வரி வருடம் 2020 வாக்கிய பஞ்சாங்கப்படி வருகின்ற சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2020-23. நாம் எப்போதும் பின்பற்றும் வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி மார்கழி 11 ஆங்கில தேதி டிசம்பர் 27 அதிகாலையில் சனி பகவான் தனுசு ராசியிலிருந்து தனது சொந்த வீடான மகரத்திற்கு சென்று ஆட்சியாகிறார். என்னை பொறுத்தவரை வாக்கிய பஞ்சாங்கப்படி வருகின்ற பெயர்ச்சிகளும் மற்றும் தசாபுத்தி பலன்களே ஒருவருக்கு துல்லியமான பலன்களை தருகிறது. முன்னரே திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சியாகும் போது சனி பெயர்ச்சி இப்போது இல்லை, இன்னும் 11 மாதம் தள்ளிதான் ஏற்பட போகிறது என்றும் பதிவு செய்திருந்தோம். ஆகையால் இப்போது ஆகம விதிகளை பயன்படுத்தி வரும் நமது கோவில்கள் மற்றும் திருநள்ளாறு சனீஸ்வரர் ஆலயத்திலும் மார்கழி 11 அன்றே சனி பெயர்ச்சி கொண்டாடப்படுகிறது. எனவே இந்த வாக்கிய முறைப்படி வரும் சனி பெயர்ச்சியின் பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்றதை நம்ம இப்ப பார்க்கலாம். துலாம் காலபுருஷ தத்துவப்படி 7வது ராசி. கடந்த 2.5 வருடங்களாக சனி பகவான் தனக்கு உகந்த ஸ்தானமான 3ஆம் இடமான தனுசுல இருந்தாரு. கோச்சாரத்துல வந்து சனி பகவானுக்கு 3, 6, 11ஆம் இடங்களே உகந்த ஸ்தானம். அந்த இடங்கள்ல சனி பகவான் இருக்கும்போது அந்த ராசிக்காரர்களுக்கு வந்து நற்பலன்களை வழங்குறாரு. இதனால வந்து துலாம் ராசிக்கு வந்து கடந்த 2.5 வருடங்களாக வந்து சனி பகவான் 3ஆம் இடமான தனுசுவிலும் கூட கேதுவும் கடந்த 1.5 வருடங்களாக இருந்தாரு. இதனால துலாம் ராசிக்காரர்களுக்கு 3ஆம் இட சனி மற்றும் கேதுவால வந்து எதிர்பார்த்த அளவுக்கு பலன்கள் கிடைச்சதான்னா இல்லை. மேலும் கடந்த ஒரு வருடமா குருவும் வந்து 3ஆம் இடத்துல இருந்ததால சிலருக்கு வந்து திருமண காலதாமதம், குழந்தை பாக்கியத்துல பிரச்சனை, தொழில் மற்றும் உத்தியோகத்துல வந்து பெரிய மாற்றம் இல்லாதது, வீடு மனை வாகன விஷயங்கள்ல வந்து பிரச்சனை, பராமரிப்பு செலவுகள் தடை, தந்தையோட உடல் நலத்துல பாதிப்பு, வீண் விரயங்கள், அனாவசிய செலவுகள், பொருளாதார பிரச்சனைகள், கடன் நெருக்கடின்னு சந்தித்து வந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு வரும் டிசம்பர் 27 சனி பகவான் 3ஆம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி துலாம் ராசிக்கு 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக தொடங்குகிறார். அர்த்தாஷ்டம சனியின் பலன்கள் என்பது அஷ்டம சனியின் பாதி பலன்களுக்கு வந்து ஈடாகும். உடனே துலாம் ராசிக்காரர்கள் பதறம் வேண்டாம். ஏனெனில் துலாம் ராசிக்கு வந்து 4 மற்றும் 5க்கு ஒரு கேந்திர மற்றும் திரிகோணத்துக்கு உடைய யோகாதிபதியாக சனி வருவார். ஆகையால் துலாம் ராசிக்காரர்களுக்கு பெருமளவு கெடுபலன்கள் இல்லாமலும், மேலும் சனி பகவான் 4ஆம் இடம் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாகி அங்கு சுபகிரகமான குருவுடன் இணைகிறார். குருவுடன் இணைவு வந்து இன்னும் மேலும் நல்ல பலன்களுக்கு வழிவகுக்கும். இந்த அர்த்தாஷ்டம சனியின் பலன்கள் வந்து மற்ற ராசிக்காரர்களுக்கு போல அல்லாமல் துலாம் ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியின் பலன்கள் வந்து மிதமானதாகவே இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு வீடு மனை வாகன விஷயங்கள்ல இருந்த தடைகள் பிரச்சனைகள் விலகும். புதிதாக வீடு கட்டுறது, புது முயற்சிகளுக்கு வந்து வாய்ப்புகள் உருவாகும்.
இது இல்லாமல் வண்டி வாகன பயணத்தின் போது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும். 4லிருந்து சனி பகவான் தன் 3, 7, 10ஆம் பார்வையாக 6ஆம் இடம், 10ஆம் இடம் மற்றும் ராசியை பார்க்குறாரு. ராசி மற்றும் 6ஆம் இடமான ருணரோக சத்திரஸ்தானங்களை பார்ப்பதால வந்து உடல் நலத்தில் வந்து கொஞ்சம் எச்சரிக்கை எடுத்துக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் தொந்தரவுகளை வந்து சமாளிப்பீர்கள். மேலும் 10ஆம் இடத்தை சனி பார்த்தாலும் வந்து சனியுடன் சேர்ந்த குருவும் வந்து 10ஆம் இடத்தை பார்ப்பதால தொழிலில் வந்து கடுமையான உழைப்பால மாற்றங்கள் ஏற்பட்டு தொழில் அபிவிருத்தி உண்டாகும். புதிய தொழில் தொடங்கவும் வாய்ப்பு. அதே நேரம் தேவையற்ற முதலீடுகளை தவிர்க்கணும். வியாபாரத்தில் வந்து உயர்வு இருக்கும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகி மாற்றம் இருக்கும். மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்திடம் வந்து அனுசரித்து போனால் வந்து மேலும் நன்மையான பலன்களே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இளைஞர்களுக்கு வந்து புதிய வேலைக்கு வாய்ப்பு உண்டு. காதல் விஷயங்களில் வந்து எதிர்ப்புகள் மற்றும் பிரச்சனைகள் குறையும். மேலும் குரு வந்து 8, 12ஆம் இடங்களை பார்ப்பதால வந்து பங்கு வர்த்தகத்தில் முன்னேற்றமும் சுப விரயங்களே உண்டாக வாய்ப்பு. துலாம் ராசிக்கு வந்து செப்டம்பரில் ஏற்பட்ட ராகு கேது பயிற்சியால ராசிக்கு வந்து 8இல் ராகுவும் 2இல் கேதுவும் இருப்பாங்க. இங்கு 8இல் இருக்கும் ராகுவையும் வந்து குரு பார்ப்பதால எதிர்பாராத அதிர்ஷ்டத்துக்கும் பணவரவுக்கும் டிசம்பருக்கு மேல வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். அர்த்தாஷ்டம சனியின் 2.5 வருடத்துல வந்து 2020-21 வந்து குருவுடன் நினைவு மற்றும் 2021-22 வந்து குரு பயிற்சியாக ராசியை 9ஆம் பார்வையாக பார்ப்பதால இந்த 2.5 வருடங்கள்ல வந்து குருவின் பார்வை மற்றும் இணைவால வந்து நல்ல பலன்களை ஏற்பட வாய்ப்புண்டு. உடல் நலத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் தான் இருக்கும். அப்படி இருந்தாலும் விலகி வந்து நல்ல முன்னேற்றம் ஏற்படும். முயற்சிகளில் வந்து வெற்றி கிடைக்கும். மேலும் குருவின் பார்வையால் வந்து திருமணம் தாமதமானவர்களுக்கு வந்து நல்ல வரன் கைகூடும். குழந்தை பாக்கியம் தாமதமானவர்களுக்கும் நல்ல ரிசல்ட் கிடைக்க வாய்ப்புண்டு. வெளியூர் வெளிநாட்டு விஷயங்கள்ல இருந்த தடைகள் விலகும். அரசியலில் இருப்பவர்கள் வந்து கட்சி பொறுப்புகளை கொஞ்சம் கவனம் செலுத்தினால் வந்து நல்ல பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அரசு பணியில் இருப்பவர்களுக்கு வந்து கூடுதல் பொறுப்புகளும் வேலை பளு கொஞ்சம் கூடும். அர்த்தாஷ்டம சனியில வந்து துலாம் ராசிக்காரர்கள் வந்து தொழிலில் கவனமும் உத்தியோகத்தில் வந்து அனுசரித்து சென்றால் வந்து நல்ல பலனே ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. பிறரை நம்பி பொறுப்புகளை ஒப்படைப்பதில் கவனம் வேணும். மேலும் சனிக்கிழமை அன்று காலபைரவருக்கு வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுறதும் ஆஞ்சநேயர் விநாயகர் வழிபாடு செய்யறதும் சிறப்பு. இது இல்லாமல் ஆதரவற்றோர், முதியோர், உடல் ஊனமுற்றோருக்கு வந்து தன்னால் முயன்ற உதவிகளை செய்வதன் மூலம் மேலும் நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த கோச்சார பலன்கள் 40% வரை மட்டுமே சாத்தியம். ஒருவருக்கு உறுதியான பலன்கள் அறியணும்னா இந்த கோச்சாரத்துடன் அவரது பிறந்த கால ஜாதகத்தின் தசாபுத்தி பலன்களையும் சேர்த்து ஆராய்ந்து பார்க்கணும். பொதுவாக துலாம் ராசிக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி மற்ற ராசிக்காரர்களை போல் இல்லாமல் யோகாதிபதியான சனி வந்து 2020-21 வந்து குருவுடன் இணைவு, 2021-22 வந்து குருவின் பார்வை ராசிக்கு இருப்பதால பெரிய அளவில் பிரச்சனைகள் இல்லாமல் பெரிய நெருக்கடிகள் இல்லாமல் நல்ல மிதமான பலன்களையும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய பலன்களாகவே அமையும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பதிவுகள் வந்து உடனுக்குடன் கிடைக்கணும்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.